ஸ்ரீவித்தையில குரு உபதேசத்தோட ஸ்ரீவித்தையில ரொம்ப வசதியா சொல்ற அந்த ரெண்டு மந்திரம், சௌக்கியத்தை கொடுக்குற பஞ்சதசி, அப்புறம் மகத்தான சோடசி, இது ரெண்டுத்தையும் வாங்கிட்டு நித்தியப்படி ஜெபம் பண்ணிட்டு அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு வர பக்தனுக்கு நம்ம ஜென்மா முடியறதுக்குள்ள அவசியம் தேவியினுடைய காட்சி கிடைக்கும், அவசியம் கிடைக்கும். அம்பாள் நம்மளை தொட்டு நம்மளை அரவணைக்கிற அந்த உணர்வை வந்து அவசியம் நம்ம அனுபவிப்போம். அந்த ஜெபத்தை விடாத பண்ணிட்டு இருக்கிறது. இந்த பஞ்சதசி சோடசி வந்து ஸ்ரீவித்தையில ரொம்ப வசதி. சாட்சாத் பரமேஸ்வரன் உபாசனை பண்ண மந்திரம். அப்படி நம்ம உபாசனை பண்ணிட்டே வரும்போது அபிராமி பற்று சொன்ன மாதிரி பார்க்கும் திசைதோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையால் திருமேனியும் சிற்றிடையும் வார் குங்கும முளையும் முளைமேல் முத்து மாலையுமே அப்படின்னு சொல்லி ராஜராஜேஸ்வரி அம்பாள் நம்மளை பார்க்கிற திசையில எல்லாம் பாசாங்குசத்தோட கரும்பு வில்லோட புஷ்பபானத்தோட அம்பாள் காட்சி கிடைக்குமா. இந்த மந்திரத்தை விடாத ஜபம் பண்ணா.